பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் இடையில நடக்கிற அந்த பனிப்போருங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். கட்சியில நீ பெரியாளா நான் பெரியாளா, கட்சி யாருக்கு சொன்னா அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு பிரச்சனைகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க அப்படிங்கிறதா கட்சி நிர்வாகிகளோட குற்றச்சாட்டா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கட்சியில இருந்து ஒட்டுமொத்தமா அன்புமணியை நீக்கிறதுக்கான வேலையை வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் தொடங்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏற்கனவே சென்னை அந்த திண்டிவனம் அடுத்த ஓமந்தூர் பகுதியில நடைபெற்ற பாமக செயற்குழு கூட்டத்துல டாக்டர் ராமதாஸ் என்ன பண்ணார்னா, தன்னோட மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதிய மேடையில வந்து தன்னோட அருகிலேயே அமர வைத்தார். அவரை தான் அடுத்த கட்ட செயல் தலைவரா அறிவிக்க போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாச்சு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டோம். அதுக்கு முன்னதா இது பாமகவோட நிர்வாக குழுவுல இருந்து அன்புமணியை நீக்கி வந்து டாக்டர் ராமதாஸ் அறிவிச்சாரு. இதைத் தொடர்ந்து பாமக தலைவர் பதவியிலிருந்தே அன்புமணியை நீக்குவதற்கான வேலையும் டாக்டர் ராமதாஸ் தொடங்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பார்த்தோம்னா, பாமக தலைவரா இருந்த அன்புமணியோட பதவி காலம் மே 28ஆம் தேதியோட முடிஞ்சிருச்சு. அதனால மே 29ஆம் தேதியிலிருந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களே பாமகவின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த பதவியில நீடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு பாமக சார்பில் ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கப்படுவதற்கான, அதிகாரப்பூர்வமா நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதே காலகட்டத்துல ஸ்ரீ காந்திமதியை வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து செயல் தலைவரா அறிவிச்சுட்டு தானே தலைவர் பதவியில நீக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை டாக்டர் ராமதாஸ் ஸ்ரீ காந்திமதியை வந்து செயல் தலைவரா அறிவிச்சிட்டாருன்னா அடுத்த கட்டமா தனக்கு யாரெல்லாம் விசுவாசமா இருப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து முக்கிய பதவிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது இப்பவே சில பேருக்கு வந்து முக்கிய பதவிகள்லாம் கொடுத்துருக்காரு. இன்னும் அன்புமணியை ஒட்டுமொத்தமா நீக்கிட்டா இன்னும் சில பேருக்கு கூடுதலான பொறுப்புகள், கூடுதலான பதவிகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அன்புமணியை கட்சியில இருந்து நீக்கிட்டா ஒட்டுமொத்தமா கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாருன்னா குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் இந்த மாதிரி, அதாவது தலைவர் பதவியில இருந்து அன்புமணியை நீக்கிட்டு அந்த இடத்துல செயல் தலைவரா ஸ்ரீ காந்திமதியை அமர வைக்கிறதுக்கான வேலைகளை ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சி தனதோட முழு கட்டுப்பாட்டுல வந்துருச்சுன்னா தான் யாரு கூட வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு விரும்பினாரோ, அதாவது டாக்டர் ராமதாஸ் வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணியில தான் இணையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசினாரு அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அந்த அடிப்படையில என்ன பண்ணாருன்னா, அவர் தனக்கு விருப்பப்பட்ட, அதாவது கட்சியின் நலன் கருதி, கட்சியின் எதிர்காலம் கருதி தொண்டர்களோட எதிர்காலம் கருதி, நிர்வாகிகளோட எதிர்காலம் கருதி அவர் வந்து தனக்கு விருப்பப்பட்ட கட்சியின் தலைமையில அவர் போயிட்டு இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இணைவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுகிறது. பார்க்கலாம் இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்க போகுது, அப்ப அதை பொறுத்துதான் பாமகவின் தலைவிதி நிர்ணயிக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த விவகாரத்துல தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படும் நீங்க நினைக்கிறீங்க? பாமக தலைவரா ராமதாஸ் இருக்கலாமா, இல்ல அன்புமணியை நீடிக்கலாமா? பாமக வந்து யார் கையில இருந்தா சிறப்பா செயல்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.